தள்ளுபடி ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆறு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
இன்று நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகின்றன. இன்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு சிறப்பு செய்ய வேண்டும் என்று தகுதியான தலைவரை தேர்ந்தெடுத்து தகுதியான விருதை அவருக்கு அளித்திருக்கிறார்கள். முதலில் தோழர் சங்கரையா அவர்களுக்கு அளித்தார்கள், பேராசிரியர் ஆசிரியர் வீரமணி அவர்களுக்கு, தோழர் நல்லக்கண்ணு அவர்களுக்கு, எங்கள் கட்சியை சார்ந்த மேனாள் தலைவர் குமரியனந்தன் அவர்களுக்கு, இப்பொழுது ஐந்தாவது விருதை தகைசால் விருதை பேராசிரியர் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஒன்று ஒன்றும் பார்த்து தமிழ்நாட்டிற்கு செய்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த விருதையும் தகுதியான தலைவருக்கு அளித்திருப்பார் என்பதுதான் மிகப்பெரிய சிறப்பு. நான் உங்களின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் அண்ணன் ஏவாவேல் அவர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை ஒரு சரியான தலைவருக்கு கொடுத்திருக்கிறீர்கள் என்பதற்காக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் பேராசிரியராக இருக்கும் பொழுது அவர் ஆற்றிய பணிகள் கல்லூரியில மாலை தோழர்களிடம் கேட்டு, அவர் பேராசிரியர் இருக்கும்போது எப்படி அங்கே பாடம் எடுப்பார், எப்படி நடந்து கொள்வார். அப்பொழுது திருச்சியிலிருந்து ஒரு நண்பர் சொன்னார், நீங்க இப்பொழுது எப்படி பார்க்கிறீர்களோ இளைஞராக இருக்கும்போது அப்பொழுதும் அப்படியே தான் இருப்பார், எந்தவித மாற்றமும் அவர்கிட்ட இருக்காது, ஒரே மாதிரி இருக்கக்கூடிய தலைவர் அப்படி என்று. ஆனால் இன்று இந்திய தேசத்தை கருமேகங்கள் சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒரு ஆபத்தான சூழலில் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை நாம் இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்தியாவில் இரண்டு மனிதர்கள் தான் ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் அமைப்புக்கு எதிராக துணிந்து நின்று குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று இந்திய அளவிலே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், தமிழ்நாட்டிலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள். இந்த மக்களுக்கு என்ன சோதனை வந்தாலும் சிறுபான்மை மக்களோடு நாங்கள் என்றென்றும் இருப்போம், எப்படிப்பட்ட எதிர்வினை ஆற்றினாலும் அதை எதிர்கொள்வோம் என்று தமிழ்நாட்டில் தலைநிமிர்வோடு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த சமாதானத்திற்கும் செல்லாமல் எவ்வளவு அச்சுறுத்தல் வந்தாலும் அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அமைச்சரவைக்கும் இதை எதிர்கொள்வோம் என்று ஒரு ஒரு முறையும் வெற்றி கண்டு வருகிறார். அடுத்த ஆண்டும் அந்த வெற்றியை கண்டு அவர்களுக்கு மிகப்பெரிய படிப்பினையை அளிப்பார்கள் என்று உறுதியாக நம்புகிறோம். ரெண்டு இயக்கங்கள் இருக்கின்றன ஒரு ஒரு நாட்டிலும். ஒரு இயக்கம் மக்களை சார்ந்த இயக்கம், மக்களுக்கான இயக்கம், அந்த மண்ணை நேசிக்கின்ற இயக்கம். இன்னொரு இயக்கம் நாட்டை துண்டாடுகின்ற இயக்கம், மண்ணை அபகரிக்க வேண்டுகின்ற இயக்கம். அதுதான் தமிழ்நாட்டில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டு மனிதர்களை இந்தியாவில் உள்ள அனைத்து சமூக மக்களுக்கும் பேச்சுரிமை, எழுத்துரிமை, எண்ணும் உரிமை, ஏசும் உரிமை மகாத்மா காந்தியடிகள் பெற்று தந்தார். ஆனால் அந்த மகாத்மா காந்தியடிகளை சுட்டுக் கொன்ற பாதகர்கள் கடைசியில என்ன சொன்னார் என்றால், இவர் மோகன் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இல்லை, முகமது கரம்தாஸ் காந்தி, அதனால் நான் கொன்றேன் என்று சொன்னார். என்ன காரணம் ஏகானம் சொன்னார்கள்? இருபத்தி எட்டு முறை உண்ணாவிரதம் இருந்தார். இருபத்தி எட்டு முறையும் அரசை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்திருக்கிறார். ஆனால் இஸ்லாமியர்களை எதிர்த்து ஒரு முறையாவது உண்ணாவிரதம் இருந்தாரா? அவருடைய கோபத்திற்கு இதுவும் ஒரு காரணம் என்று நீதிமன்றத்தில் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் இந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். எல்லா மக்களும் இந்த இந்திய மண்ணில் பிறந்தவர்கள்லாம் இந்த நாட்டின் பிரஜைகள், எல்லா உரிமையும் இருக்கிறது என்று நாடு சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகளாகின்றன. ஆனால் பதினோரு ஆண்டுகளாக எந்த காலத்திலும் சந்திக்காத ஒரு எதிர்வினையை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த காலத்தில் நடக்காத ஒரு அநியாயங்கள் இந்த தேசத்தில் நடந்து கொண்டிருக்கின்றன. கூட்டாட்சி தத்துவமா? அதில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. ஜனநாயகமா? அதில் எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அரசியலமைப்பு சட்டமா? அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மாற்றி எழுதுவதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கிறோம். அப்பொழுது மாநில கூட்டாட்சி மத்தியில் மத்தியில் என்ன நடக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் எழுதி வருகிறார்கள். நம்முடைய பணம் பண மதிப்பு இழப்பின் மூலமாக பிடுங்கி விட்டார்கள். ஜிஎஸ்டி மூலமாக வரி என்ற பெயரிலே சூறையாடி விட்டார்கள். பேச்சுரிமை எழுத்துரிமையை பறித்து விட்டார்கள். ஸ்டென் சுவாமிகள் இன்றும் சிலையாக நின்று கொண்டிருக்கிறார். பேசியதற்காக சிறை. அம்பேத்கருடைய பேரன் ஆனந்த் டுண்டுல்லே அவருக்கு சிறைவாசம். கடைசியில எங்கள் கிட்ட இருந்தது கோமணம் மட்டும்தான். அதுதான் அம்பேத்கர் அவர்கள் நமக்கு கொடுத்த வாக்குரிமை. ஒரு மனிதனுக்கு ஒரு வாக்கு. அந்த வாக்குரிமையை இப்போது திருடுவதற்கு தயாராகிவிட்டார்கள். அதுதான் ஓட் சோர் என்று தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தோலுரித்து காட்டுகிறார். எவ்வளவு பெரிய தில்லு முள்ளு பயந்து ஜனநாயகத்துக்கு எதிரான நடைமுறைகளை கையாண்டு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதெல்லாம் மிகப்பெரிய முன்னுதாரணங்கள். ஆகவே பேராசிரியர் தகைசால் தமிழருடைய இந்த விருது பாராட்டு விழாவில் நாம் எல்லோரும் சம்மதம் ஏற்போம். வருகின்ற காலங்கள் இந்த பாசிச சக்திகளை, மதவாத சக்திகளை தமிழ் மண்ணிலிருந்து அகற்றிவிட்டு இந்த மதவாத சக்திகளுக்கும் பாசிச சக்திகளுக்கும் துணை போகின்ற சக்திகளை அடையாளம் காட்டி மீண்டும் நமக்கான ஆட்சியை அடுத்த ஆண்டு கொண்டு வருவோம் என்ற தகைசால் விருது உடைய தலைவர் முன்பாக நாம் சபதம் ஏற்போம் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜமால் முகமது கல்லூரியில ஆசிரியராக இருந்தார், பேராசிரியர். அப்ப வந்து யாரு போய் கேட்டாலும் மனமகிழ்ச்சியோடு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் பேராசிரியர்னு இன்னைக்கு காலையில ஒரு தோழர் சொன்னார். என்ன கேட்டாலும் செய்வார் அவர். நான் கேட்டேன், உங்களுக்கு மார்க் போட்டுருவாரா நிறைய அப்படின்னு. அதெல்லாம் வாரி வாரி வழங்குவாருங்க, வஞ்சனையே கிடையாது பேராசிரியருக்கு, எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடியவர் அப்படின்னார். இப்ப எப்படி இருக்காரோ அதே மௌனம்தான் அவருக்கு, அதிர்ந்து பேச மாட்டார், யாரிடமும் மாணவரிடம் கோபப்பட மாட்டார். அவரிடம் படித்தவர்களெல்லாம் இன்று வெளிநாடுகளிலே பெரிய பதவிகளை பொறுப்புகளில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு அரசியலில ஒரு நேர்மைக்கும் நியாயத்திற்கும் ஒரு புத்தராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று திருச்சியுடைய தோழர் காலையில் அதை சுட்டிக்காட்டினார். தேசிய தலைவராக இருந்தார். இங்கே தமிழ்நாட்டிலுடைய அவருடைய நோக்கம் என்னவென்று கேட்டபோது சொன்னார்கள், திருக்குறள் பல்கலைக்கழகத்தை தமிழ்நாட்டில் திருக்குறள் பல்கலைக்கழகம் அமைப்பதே ஒரு லட்சியம், திருக்குரான் பல்கலைக்கழகம் என்று ஒரு நண்பர் காலையிலே சொன்னார்கள். ஒரு ஒரு தலைவருக்கும் ஒரு ஒரு பாங்கு இருக்கும். நம்முடைய முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா அவன் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்தவன் மிரட்டினாலும் போடா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் இனம், தமிழ் மண், தமிழ்நாடு, சிறுபான்மை மக்கள் நிற்பார். நம்முடைய பேராசிரியரை பார்த்தீங்கன்னா எவன் எப்படி வந்தாலும் அந்த சிரிப்பை தவிர அமைதியை தவிர, உமர் முக்தர்னு ஒரு படம் பார்த்து, அந்த உமர் முக்தர்ல பார்த்தீங்கன்னா அந்த உமர் முக்தர் தூக்கு தண்டனைக்கு செல்லும் பொழுது கூட தன்னுடைய மக்களை பார்த்து புன்னூர் சிரித்து, எதையும் நான் உங்களுக்காக ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன் என்று கடைசியில ஒரு வசனம் பேசுவார். அதே முகம், அதே உயரம், அதே கலர் தான் கொஞ்சம் கம்மி பேராசிரியர் உமர் முக்தர் மாதிரி ஒரு தோற்றத்தை அளிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவருக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தகைசால் தமிழர் விருதை கொடுப்பதை நாங்கள் மனமாற வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக மாண்பு முதலமைச்சருக்கு நன்றி தெரிவித்து தகைசால் தமிழருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ஆறு ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.